இப்ப ராஜேந்திர சோழன் என்பவர் பாஜகவுக்காக புதிதாக நியமித்திருக்கப்பட்டிருக்கிற பூத் ஏஜென்ட், தேர்தல் பொறுப்பாளர்னு கூட அவர் சொல்லலாம். அவங்களுக்கு கடவுள் என்பது தேர்தலுக்கு தேர்தல் அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிற ஒரு ஆயுதமாக இருக்கு. கடவுளையே பூத் ஏஜெண்டா பயன்படுத்துறவங்க வந்து பாஜக காரங்க தான், கட்சிக்காரனாவே பயன்படுத்துறது. தமிழ்நாட்டில் வந்து இப்போ அவங்க என்னன்னா தமிழர்களுக்கு ரொம்பவும் பிடித்தமானவர்களையெல்லாம் கொண்டு வந்து இளையராஜா மாதிரி இசை ஞானியெல்லாம் கொண்டு வந்து கச்சேரி ஆரம்பி ஏதோ ஒரு கூட்டம் சேர்த்துருக்கிறாங்க. ஒடிசாவிலே தேர்தல் நடக்கிற போது பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி தொலைந்து விட்டது, அது தமிழ்நாட்டிலே திருடப்பட்டு விட்டது, அதை திருடி கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள், அது யார் என்று தெரியும் என்றெல்லாம் கூட அவர் பேசினார். எதற்காக பேசினார்? எல்லாருக்குமான பிரதமராக அவர் பேசல, தமிழ்நாட்டுக்காரன் மீது திருட்டு பட்டம் சாட்டினார். எதையெல்லாம் அவர்கள் முதன்மைப்படுத்துகிறார்களோ அதற்குள்ளே ஒரு வாக்கு அரசியல் வந்து அதற்குள்ளே ஒளிந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டை, தமிழ்நாட்டினுடைய மாண்பை, கலாச்சாரத்தை உண்மையிலே இவர்கள் கொண்டாடுபவர்களாக இருந்தால் கீழடியினுடைய ஆய்வை வந்து கைவிடுகிற முடிவை நோக்கி இவர்கள் போயிருப்பார்களா? இல்லாத ராமர் பாலத்தை இடிக்காது என்கிறான், இருக்கக்கூடிய கீழடி நாகரிகத்தை இல்லை என்று மறுக்கிறான். திருமாவளவன் வந்து சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்துறாரு. அவர் போய் நேற்று விழாவில் பங்கேற்கிறாருன்னா அவர் அந்த தொகுதியோட நாடாளுமன்ற உறுப்பினர், தொகுதி சார்ந்தவர்களை கூப்பிடுவாங்க. திமுகவினுடைய வாக்கு வங்கி சிதறடிக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் விஜய் களமிறங்குறார். ஆதவ அர்ஜுனா வந்து குரான் வசனம்லாம் பேசி காட்டுறாரு. சாத்தான் வேதம் ஓதுவதுன்னு சொல்றது இதுதான்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சோழ பேரரசர் ராஜேந்திர சோழனுக்கு முப்பெரும் விழாவை நடத்தியிருக்கிறாங்க கங்கை கொண்ட சோழபுரத்தில். அந்த இடத்துக்கு பிரதமர் மோடி அவர்களும் வருகை தந்திருக்கிறாரு. அவர் வருகை தந்து பல விஷயங்கள் பேசியிருக்காரு, அரசியல் பேசுறேன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
1000 ஆண்டு விழா என்று தான் அதை வந்து கொண்டாடி இருக்கிறார்கள் ராஜேந்திர சோழனுக்கு அந்த கங்கை கொண்ட சோழபுரம். உண்மையிலேயே அது தமிழர்களை பெருமைப்படுத்துவதற்காகத்தான் அந்த விழா நடந்தது என்று ஒருவேளை அதை ஒப்புக்கொண்டால், தமிழ்நாட்டுக்கு அவர்கள் எதையெல்லாம், தமிழ்நாட்டு நலன் சார்ந்து எதையெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி வேறு இருக்கிறது. ஒடிசாவிலே தேர்தல் நடக்கிற போது பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி தொலைந்து விட்டது, அது தமிழ்நாட்டிலே திருடப்பட்டு விட்டது, தமிழர்கள் தான் அதை திருடி கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள், அது யார் என்று தெரியும் என்றெல்லாம் கூட அவர் பேசினார். எதற்காக பேசினார்? தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு IAS அதிகாரி, மதுரையைச் சேர்ந்தவர் பாண்டியன் என்பவர் வந்து அங்கு அரசியலிலே செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார். ஒடிசாவினுடைய முதலமைச்சருடைய அவர் என்னுடைய வாரிசு அரசியல் என்று எனக்கு அடுத்த கட்டமாக அவர்தான் அரசியல் தலைவர், இளம் தலைவர் என்றெல்லாம் அவரை வர்ணித்தார். ஒரு தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஒடிசாவிலே அரசியல் செல்வாக்கு மிக்கவனாக இருப்பதா, ஒரு தமிழன் இருப்பதா என்று எல்லா மொழி பேசுகிற எல்லா மாநிலங்களுக்குமான பிரதமர் ஒரு மாநில முதலமைச்சர் அப்படி பேசினால் கூட ஒரு மாநில உணர்வை தூண்டிவிட்டு தான், மொழி உணர்வை தூண்டிவிட்டு தான் அரசியல் செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் அவருக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையிலே அதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான பிரதமர், எல்லா மொழி பேசும், அதாவது ஓட்டு போட்டவனுக்கு மட்டுமே ஒருவர் வந்து பிரதமராக இருக்க முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டாலின் இருக்கிறார்னா அவர் திமுகவின் முதல்வர் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள்லேருந்து அவருக்கு ஓட்டு போடாதவனுக்கும் அவர் தான் முதலமைச்சர், அதிமுக காரனுக்கும் அவர் தான் முதலமைச்சர், அவரை அன்றாடம் எதிர்க்கிற பாஜக காரனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கும் ஏன் தவெக காரனுக்கும் அவர் தான் முதலமைச்சர். ஏதாவது ஒன்று நடந்தால் அவர்கிட்ட தான் முறையிட முடியும், முறையிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ எல்லாருக்குமான பிரதமராக அவர் பேசலை, தமிழ்நாட்டுக்காரன் மீது திருட்டு பட்டம் சாட்டினார். அந்த தமிழ்நாட்டுக்காரர்கள் மீது இவர்களுக்கு திடீரென்று பற்று வருகிறது, பாசம் வருகிறது. ஏற்கனவே அவருக்கு எப்பொழுதெல்லாம் நம்ம மீது பாசம் வருங்கிறத நம்ம பலமுறை பார்த்துட்டோம். அவர் வந்து ஏற்கனவே ரோடு ஷோ நடத்தினாங்க பாண்டி பஜாரில், கோயம்புத்தூரில் ஒரு ரோடு ஷோ நடத்தினாங்க. அது வந்து அண்ணாமலை வந்து போட்டியிட போகிறார் என்பதற்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்திலே தேர்தல் நடந்த போது சுவாமி விவேகானந்தர் வந்து பெங்காலி, அவர் வங்காளத்தை சேர்ந்தவர் என்பதற்காக அந்த தேர்தல் நடக்கிற நாளிலே வந்து தியானம் இருக்கிறேன் என்கிற பேரிலே ஒரு 300 நூற்றுக்கணக்கான கேமராக்கள் புடைசூழ வந்து விவேகானந்தர் பாறை மீது அமர்ந்து ஒரு தியானம் இருப்பது போன்ற ஒரு காட்சியை எல்லா தொலைக்காட்சிகளிலும் தேசிய ஊடகங்களிலும் ஒளிபரப்பி, மேற்கு வங்காளத்தில் இருப்பவனே பார்த்துக்க, நான் வந்து விவேகானந்தரை தூக்கி பிடிக்கிறேன். அப்போ எல்லாவற்றிற்குமே இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், எதையெல்லாம் அவர்கள் முதன்மைப்படுத்துகிறார்களோ அதற்குள்ளே ஒரு வாக்கு அரசியல் வந்து அதற்குள்ளே ஒளிந்திருக்கிறது. அதனால் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை, தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டை, தமிழ்நாட்டினுடைய மாண்பை, கலாச்சாரத்தை உண்மையிலே இவர்கள் கொண்டாடுபவர்களாக இருந்தால் கீழடியினுடைய ஆய்வை வந்து கைவிடுகிற முடிவை நோக்கி இவர்கள் போயிருப்பார்களா? கீழடியினுடைய ஆய்வை வந்து இவர்கள் கைவிட்டிருப்பார்களா? இது ஒரு கேள்வி இருக்கிறது. அமர்நாத் ராமகிருஷ்ணனை வந்து இடமாறுதல் செய்து இதற்கு போதிய அறிவியல் ஆவணங்கள் இல்லை என்று, அறிவியல் ஆவணத்திற்கும் பாஜக காரனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வந்து ராமர் கோவிலுக்கு ராமர் பாலம் வந்து இங்கே இருக்கிறதுனாங்க, கடலுக்குள்ள. மனிதர்கள் கட்டிய பாலம்லாம் கடலுக்கு மேலே இருக்கிறது. இவர்கள் சொல்லுகிற புராண அடிப்படையிலே கட்டப்பட்ட பாலம் எங்கே இருக்கிறதுனா தண்ணிக்குள்ளே கிடக்கு. அதற்கு ஆதாரம் இருக்கிறதான்னு கேட்டால் நாசாவிலே சொல்லிட்டாங்கன்னாங்க. அது அப்பட்டமான பொய். அவங்க அங்கே வந்து செயற்கைக்கோள் படம் எடுக்கிற போது அங்கே மணல் திட்டு தான் இருக்கிறது, அங்கு பாலம் இல்லை. இல்லாத ராமர் பாலத்தை இடிக்காது என்கிறான், இருக்கக்கூடிய கீழடி நாகரிகத்தை இல்லை என்று மறுக்கிறான். அதனால் அறிவியலுக்கும் இவர்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. தொல்பொருள் ஆய்வுக்கென்று செலவழிக்கப்பட வேண்டிய நிதியில் 93% வந்து குஜராத்துக்கே செலவிட்டாங்க.
தமிழ்நாட்டுக்கு 3 லட்சம் கோடி செலவு பண்ணிருக்கேன்னு மோடி சொல்றாரு நேத்து.
அது ஒரு பெரிய வேடிக்கையான விஷயம். அது இவர் 3 லட்சம் கோடிங்கிறாரு, இன்னொருத்தர் சொல்கிறாரு 6 லட்சம் கோடின்னு, இன்னொரு எல் முருகன் சொல்கிறாரு 12 லட்சம் கோடி. முதல்ல வந்து நம்பர்ஸை சொல்லும் போது இப்போ உண்மை பேசுகிறவன் ஒரே மாதிரி பேசுவான், மாற்றி மாற்றி பேசுறது இருக்குல்ல. காங்கிரஸ் கட்சியை விடவும் நாங்கள் வந்து 3 மடங்கு கூட கொடுத்துட்டோம்னா, அவர்கள் காலத்திலே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த நலத்திட்டங்கள், வாஜ்பாய் காலத்திலலாம் தமிழ்நாட்டுக்கு நிறைய நலத்திட்டங்கள் வந்தது. கடந்த கால வரலாற்றை மறுக்க முடியாது. பல மேம்பாலங்கள், பல நெடுஞ்சாலைகள், நான்கு வழிச்சாலைகள்லாம் அவர் காலகட்டத்தில் தான், தங்க நாற்கர சாலை அவருடைய காலகட்டத்தில் தான் வந்தது. வாஜ்பாய் காலத்தில் தான் ஐடி பார்க்லாம் வந்தது. அது கலைஞர் வந்து போராடி கோரிக்கையை வைத்து பெற்றுக் கொடுத்தார் தமிழ்நாட்டிற்கு. அது மாதிரி தமிழ்நாட்டிற்கு அண்ணாமலை ஏதாவது வந்து சிறப்பு திட்டங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்தாரா? எல்முருகன் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரா? தமிழ்நாட்டுக்கென்று புதிய ரயில்கள் விடப்பட்டிருக்கிறதா? கேட்டால் நாங்கள் வந்தே பாரத்தை விட்டோம். வந்தே பாரத் சாமானிய மக்கள் ஏறி போகிற ரயில் அது. அது வந்து பாதி ஃப்ளைட் சார்ஜ் 2000 3000 டிக்கெட் போடுறவனுக்கு தான் அது சரியாக போகிறோம். எல்லாவற்றிலேயுமே இவர்கள் தமிழ்நாடு என்பதே பட்ஜெட்டை புறக்கணிக்கிறாங்க. தமிழ்நாட்டு நலன் கருதி இவர்கள் எந்த முயற்சியுமே எடுக்கலை. தேசிய கல்விக் கொள்கையில் வந்து நீங்கள் வந்து ஒப்புக்கொண்டால் தான் உங்களுக்கான நிதியை தருவோம் என்கிறார்கள். இப்படி எல்லா வகையிலையுமே ஏடா கூடத்தை பண்ணிட்டு தமிழ்நாட்டு மக்களை வந்து நாங்கள் கொண்டாடுறோம். ராஜேந்திர சோழனை கொண்டாடுவதற்கு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை என்னென்னா, ஒடிசாவுக்கு போனால் பூரி ஜெகநாதரோட பக்தருங்கிறாரு, இங்கே அயோத்திக்கு போய் ராமர் பக்தருங்கிறாரு, இங்கே நான் சிவனுக்கு அடிமை, சிவனிடத்திலே நான் கரைந்து விட்டேன், நான் சிவனாகி விட்டேன் அப்படிங்கிறார். தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? நான் அம்மா வயிற்றிலே பிறக்கலை, அமானுஷ்யமாக பிறந்தேன், நான் வந்து கடவுள் நேரடியாக பூமியிலேருந்து கடவுளின் அவதாரமாக இறங்கிட்டேன், அது சமீபமாக தான் கண்டுபிடிச்சேன். அப்போ அது அவங்க அம்மா இல்லைங்கன்னு உறுதியாயிருச்சு. எதையெல்லாம் சொல்கிறார். அப்புறம் சாமானியனாக தன்னை உணர்றேங்கிறாரு. நான் வந்து ஒரு ஏழை தாயின் மகன் அப்படிங்கிறாரு. அவர் உடுத்துகிற உடையிலிருந்து, அவர் சுற்றுப்பயணங்கள்லேருந்து, அவருடைய வாழ்வாதாரம் எதுவுமே வந்து மிடில் கிளாஸ் லைஃபே கிடையாது. அதனால் அவர்கள் எப்பொழுதுமே வந்து பொய்களை வந்து விற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து இப்போ அவங்க என்னென்னா தமிழர்களுக்கு ரொம்பவும் பிடித்தமானவர்களையெல்லாம் கொண்டு வந்து இளையராஜா மாதிரி இசை ஞானியெல்லாம் கொண்டு வந்து கச்சேரி ஆரம்பி போட்டு ஏதோ ஒரு கூட்டம் சேர்த்துருக்கிறாங்க. அதனால் தமிழர்களுடைய பெருமிதத்தை அவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்பது உளப்பூர்வமாக கொண்டாடுகிறார்களா?
ஆனா நீங்க எதிர்க்கிற அதே பிரதமர் மோடிய தீட்சிதர்கள் தானே கூப்பிட்டுருக்கிறாங்க.
ஆமாங்க, தீட்சிதர்களின் வழியாகத்தானே கூப்பிடுவாங்க. இப்போ எப்படி முருகனுக்கு மாநாடு எப்படி நடத்துனாங்க? பாஜக நடத்தினா கூட்டம் வராது மதுரைக்கு அப்படிங்கிறக்கா என்ன செஞ்சாங்க? முருக பக்தர்கள் மாநாடு போட்டாங்கல்ல, பாஜக மாநாடு போட்டிருக்கலாம்ல அதுக்கு. இப்போ முருகன் வந்து அவங்களுக்கு கடவுள் என்பது தேர்தலுக்கு தேர்தல் அவர்கள் பயன்படுத்தி கொள்கிற ஒரு ஆயுதமாக இருக்கிறது. கடவுளையே பூத்தி ஏஜெண்டா பயன்படுத்துகிறவங்க வந்து பாஜக காரங்க தான், கட்சிக்காரனாகவே பயன்படுத்துறது. இப்போ ராஜேந்திர சோழன் என்பவர் பாஜகவுக்காக புதிதாக நியமித்திருக்கப்பட்டிருக்கிற பூத்தி ஏஜென்ட், தேர்தல் பொறுப்பாளர்னு கூட அவர் சொல்லலாம். கொஞ்சம் கௌரவமாக சொல்கிறதா இருந்தால் தமிழ்நாட்டின் தேர்தல் பொறுப்பாளராக 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்று பெருமை கொண்டிருக்கக்கூடிய ராஜேந்திர சோழனை நியமிச்சிட்டோம். அதுலேயும் அங்கே போய் பேசும்போது தஞ்சாவூரில் சோழ நாட்டில் தான் குடவோலை முறை இருந்தது, பிரிட்டிஷ்காரன் கொண்டு வரல, ஜனநாயகத்தை வந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு வரல.
ஜனநாயகம் இருந்ததுன்னு சொல்றாங்களே சோழர்கள்,
எவ்வளோ வித்தியாசமான பேச்சு பாருங்க. ஏன்னா பிரிட்டிஷ்காரன்னா வெள்ளைக்காரன், வெள்ளைக்காரன்னா நெருங்கி போனால் இவன் எல்லாவற்றையும் மதமாக பார்க்கிறவன், வெள்ளைக்காரனா கிறிஸ்தவன். ஜனநாயகத்தை அவன் கொண்டு வரலையான். குடவோலை முறை இருந்ததுங்கிறது உண்மைதான் சோழர்களுடைய காலத்தில். அது என்ன வகையான குடவோலை முறை?
என்ன வகையானது?
சொத்து இருக்கிறவன் மட்டும்தான் ஓட்டு போட முடியும் குடவோலை முறையில். பார்ப்பனர்கள், உயர் சாதி பார்ப்பனர்கள் ஓட்டு போட முடியும், பொதுமக்கள் ஓட்டு போட முடியாது.
சாமானிய மக்கள் ஓட்டு போடவே முடியாது.
சாமானிய மக்களுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அம்பேத்கர் தான், அதாவது நீதி கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் தான் சாமானியர்களுக்கான ஓட்டுரிமை உறுதி செய்யப்பட்டது. அம்பேத்கருடைய அரசியல் சாசனம் தான் எல்லாருக்குமான, முன்னாடிலாம் பட்டா வைத்திருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண ஆட்கள்லாம் ஓட்டு போட முடியாது அந்த காலத்தில்.
இல்ல, தேர்தலில் பங்கெடுத்தா கூட சொத்துகள் இருந்தா தான் பங்கெடுத்துக்க முடியுது.
ஆமாம், அப்படித்தான் அவர் கடந்த காலத்தில் வைத்திருந்தார்கள். சாமானியர்களை வந்து அரசியல் படுத்தியது வந்து நீதி கட்சி தொடங்கி திராவிட இயக்கம் தான் அதனுடைய பெரும் பங்கு ஆற்றி இருக்கிறது. ஏற்கனவே இப்போ நீங்கள் காங்கிரஸ் கட்சியிலே பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் பண்ணையார்கள், ஜமீன்தார்கள், நிலக்கலார்கள் அவங்க தான். பொள்ளாச்சி மகாலிங்கத்திலிருந்து, கபிஸ்தலம் கருப்பையா மூப்பனார்ல இருந்து, வாண்டையாறு குரூப்பில் இருந்து எல்லாருமே கோடீஸ்வரர்களும் ஜமீன்தார்களும் மட்டும்தான் தேர்தல் அரசியலை வந்து அதில் பங்கேற்கவே முடியும். கட்சிக்காரர்களாக அவங்க தான் இருக்க முடியும். திராவிட இயக்கம் தான் சாமானியர்களையெல்லாம் மேடையேற்றியது, சாமானியர்களையெல்லாம் கட்சியினுடைய அரசு பதவிகளிலே அலங்கரித்தது. நீங்கள் ஒவ்வொருத்தருடைய கடந்த கால வரலாற்றை நீங்கள் பாருங்கள், அவருடைய எப்படி அரசியலுக்கு வந்தாங்க. இப்போ நீங்கள் KN Nehru இருக்கார் திருச்சியில் அப்படின்னா, அவர் மிளகாய் வத்தல் சங்கத்துக்கு அவர் வந்து வியாபாரி. அவர் இப்படி சாமானியர்களெல்லாம் அமைச்சர்களாக வரக்கூடிய வாய்ப்பை வந்து திராவிட இயக்கம் தான் தோற்றுவித்தது. ஒவ்வொருத்தருடைய கடந்த காலத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமானியர்களாக தான் அவங்க இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த தேர்தல் அரசியலை எதிர்கொள்வதற்கு தங்களை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயமும் சமகாலத்தில் இருக்கிறது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து முதலாளிகளிடத்திலே கார்பரேட்டுகளிடத்திலே பணம் பெற மாட்டோம் என்று ஒரு கொள்கை வச்சுருக்கிறாங்க. இந்த இவ்வளவு கொள்கைவாதிகளாக இருக்கிறார்களே, இவ்வளவு பெரிய தியாகம் செய்தவர்களாக இருக்கிறார்களேன்னு மக்கள் பெருவாரியாக ஓட்டு போடுறாங்களான்னு கேட்டால் மக்களே என்ன செய்யலாம், பாட்டாளி வர்க்க சிந்தனையோடு பாடுபடக்கூடிய தோழர்களை ஒதுக்கித்தான் வைக்கிறான். மக்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறான். அப்போ இவனுக்கே என்ன வேண்டியிருக்குன்னா 50 காரில் போனால் தான் இவனுக்கு தலைவனாக இருக்க முடியும். அணிவகுப்பு நடத்தணும், பணத்தை கட்டுக்கட்டாக செலவழிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து, அதாவது இதை வந்து வேட்பாளர்கள் வாக்காளர்களை கெடுத்தாளர்களா, வேட்பாளர்கள் வாக்காளர்களை கெடுத்து விட்டார்களா, இல்லை வாக்காளர்கள் அப்படித்தான் இருக்கிறார்களான்னு பெரிய கேள்வியாக இருக்குது. மொத்தத்தில் இப்படி ஒரு தேர்தல் நடைமுறை என்பது இன்றைக்கு வந்து சிக்கலுக்குரியதாக இருக்கிறது, நடைமுறை சிக்கலுக்குரியதாக இருக்கிறது. அதனால் குடவோலை முறை மூலமாக எல்லாம் வந்து ஜனநாயகத்தை மீட்டார்கள். அது ஒரு தொடக்க புள்ளின்னு வேணால் வச்சுக்கலாம். இந்த பழைய காலத்து பெருமை பேசுவதற்குல அதுக்குள்ள ஒரு நுட்பமான அரசியல் இருக்கிறது. பழமைக்கு திரும்புங்கள் என்று சொல்லுகிற போது உங்கள் சாதிய வழக்கத்தை விட்டு விடாதீர்கள், உங்கள் மதவாதத்தை விட்டு விடாதீர்கள், உங்கள் பிற்போக்குத்தனங்களை விட்டு விடாதீர்கள் என்று சொல்வதன் மூலமாக இந்த அறிவியல் யுகத்திற்கு, பகுத்தறிவு யுகத்திற்கு பொருத்தமற்ற விஷயங்களுக்கு திரும்பி போன்னு சொன்னாதான் இந்துத்துவ கோட்பாட்டை காப்பாற்ற முடியும். அதுக்கான தந்திரமான நடவடிக்கை தான் இப்படி பேசுவது.
சரி, மோடி அவர்கள் வந்தாருன்னா சரி வந்து விழாவை சிறப்பிச்சுட்டு போறான்னு போக வேண்டியதானே, எதுக்கு கருப்பு கொடி காட்டி போராட்டம் எல்லாம் பண்ணணும்? செல்வ பெருந்தகை பண்றாரு, மேற்பண்ணி இயக்கம் பண்ணுது, ஏன் பண்ணுது?
தமிழ்நாட்டினுடைய கொள்கை எதிரியாக அவர் இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு அவர் எதிரானவராக இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய நிதியை தராமல் இருக்கிறார். எனவே கருப்பு கொடி காட்டுறாங்க. கருப்பு கொடி ஏன் காட்டுறாங்க? என்ன விருப்பப்பட்டா காட்டுவாங்க? தமிழ்நாட்டுக்கு நீ துரோகம் செய்வதை நிறுத்து, தமிழ்நாட்டுக்கு நிதி தராமல் மறுப்பதை நிறுத்து, தமிழர்கள் வெள்ள பேரிடலை மிதக்கிற போது அவர்களுக்கு நிதி தராமல் இருக்கக்கூடிய அந்த வஞ்சகத்தை நிறுத்து, தமிழ்நாட்டு நலன் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்கிறதுக்காகத்தான் கருப்பு கொடி காட்டுறாங்க. இது அரசியல் ரீதியாக அவருடைய எதிர்ப்பே இல்லை தமிழ்நாட்டில். ஏன்னா கருப்பு கொடி காட்டாலேன்னு வச்சுங்க, திருமுருகன் காந்தியோ செல்வ பெருந்தகையோ காட்டாலேன்னு வச்சுங்க, கோபேக் மோடின்னு சொன்னவங்கெல்லாம் வரவேற்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து வலதுசாரிகள் வைக்கிறாங்க. அது ஒரு அமைச்சராக இருக்கிற போது, முதலமைச்சராக இருக்கிற போது அவங்க வந்து வரவேற்பது என்பது நிர்வாக ரீதியான மரபு. இப்போ திருமாவளவன் வந்து சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்துகிறாரு, அவர் போய் நேற்று விழாவில் பங்கேற்கிறாருன்னா அவர் அந்த தொகுதியோட நாடாளுமன்ற உறுப்பினர், தொகுதி சார்ந்தவர்களை கூப்பிடுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ திமுக ஆட்சி நடக்கிறது தமிழ்நாட்டில், ஒரு தொகுதி சார்ந்த ஒரு நலத்திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அந்த தொகுதியில் வந்து அதிமுக காரர் எம்எல்ஏவாக இருக்காருன்னு வச்சுங்க, அவர் அழைப்பாங்க. உடனே அதிமுக எம்எல்ஏ திமுக சேர்ந்துட்டாருன்னு சொல்லக்கூடாது. அது ஒரு மரபு, நிர்வாக மரபு. இப்போ சட்டப்பேரவை கூட்டுறோம், எதிர்கட்சிக்காரன் இல்லாமலாம் மீட்டிங் நடத்த முடியும்? நாடாளுமன்றத்தில் வந்து ராகுல் காந்தி இல்லாமல், எதிர்கட்சி தலைவர் இல்லாமல் வந்து சபை நடத்த முடியுமா? சபை மரபுகளுக்கு அது பொருந்தாதுல. அது மாதிரி தான் இது. அந்த மரபை இவர்கள் வந்து உள்நோக்கமுடையதாக மாற்ற முடியுமா என்று நினைக்கிறாங்க.
மோடி மற்றும் ஓபிஎஸ் சந்திப்பு நிகழாம இருக்கிறதுனால சந்திக்காம தவிர்த்துட்டாரு அப்படின்னு பார்க்க முடியுமா, இல்ல என்னவா அதை பாக்குறீங்க?
அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னால் வந்து பெரிய வாக்கு வங்கி இல்லை.
இபிஎஸ்க்கு பின்னாடி தான், எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி தான் கட்சி இருக்கிறது, மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க, பொதுக்குழு இருக்கிறது, செயற்குழு இருக்கிறது, கட்சியின் சின்னம் இருக்கிறது. எனவே அவர் சொல்கிறாரு, என் பங்காளி யாரும் வரக்கூடாது குறுக்க அப்படின்னு சொன்ன உடனே அமித்ஷா என்ன செய்தார்? அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ்வளோ நாள் நாங்கள் தலையிட்டோம், இனிமேல் தலையிட மாட்டோம்னு அர்த்தம். அதனால் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் நாங்கள் எடப்பாடி பக்கம் நிற்கிறோம். என்டிஏ கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க, ஒரு ஓரமாக நிற்கலாம், வெக்க மானத்தை விட்டுட்டு நிற்கலாம். வெக்கமானம் இருந்துச்சுன்னா விலகி போகலாம். இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்கிறாரு, பாஜக தங்களை மதிக்காத பட்சத்தில் நம்ம வந்து அங்கே இருக்கிறது முறையல்ல, அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது இல்லை பாஜக என்று ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாரு. இப்போ வேறு வழியே இல்லை, பாஜகவில் வந்து தங்களுக்கான மதிப்பு இல்லை என்பதற்காக வெளியேறுகிறாரா, இல்லை பாஜகவே வந்து இவரை வெளியேற சொல்லி இந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ண சொல்கிறாங்களா, அரசியல் ரீதியாக இப்படி ஒரு நாடகத்தை அவர்களே நடத்தி காட்டுகிறார்களா என்ற ஒரு சந்தேகமும் இதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா விஜயை வந்து வலிமைப்படுத்துவதற்காக வேண்டி திமுகவினுடைய வாக்கு வங்கி சிதறடிக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் விஜய் களமிறங்குறார். சிறுபான்மை வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்பது அவருடைய முதன்மை நோக்கமாக இருக்கிறது என்பதை தான் ஆதவ் அர்ஜுனா வந்து குரான் வசனம்லாம் பேசி காட்டுறாரு, ஓதி காட்டுறாரு. அவர் ஏன் ஓதுறாரு அப்படின்னா, அப்படியாவது சிறுபான்மையுடைய வாக்காளர்களில் முதல் கட்டமாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தங்கள் பக்கம் திரும்பி விடுவார்கள் என்கிற ஒரு அடிப்படையில் அப்படி குரான் வசனங்களெல்லாம் ஓதுறாங்க. சாத்தான் வேதம் ஓதுவதுன்னு சொல்கிறது இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆதவ் அர்ஜுனா வந்து குரான் ஓதுவது என்பது சாத்தான் வேதம் ஓதுவது தான். அரசியல் உள்நோக்கத்துக்காக ஒன்றை பயன்படுத்தும். தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் ஓட்டு போடணுங்கிறதுக்காக திருக்குறள் பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு நாடகம். ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த ஒரு தருண் விஜய்னு ஒரு எம்பி வந்து திருக்குறளை பற்றி பேசியிருக்காரு. எல்லாமே ஒரு நாடகம் தான். தமிழர்களை வந்து தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக செய்கிற ஒரு கவன ஈர்ப்பு நாடகம் தான் அது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.